ம்.
கோவிந்தா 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 கோவிந்தா
ஆச்சு.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மணநாடும்
வெங்கடேசா.
போ.
சீனிவாசா, ஏழு மலைவாசா.
ஆயா எனக்கு.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மணநாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா.
அட திரும்புங்க மித்ரா சாலை. ஜனி திரும்புடா.
அன்பினம் மகள் கிட்ட வாமா, கிட்ட வாமா. அன்பினம் மகள் விளக்கு ஏத்தி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊத்தி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மணநாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா. நினைத்ததை நடத்தி வைப்பான் வைகுண்டா, மறைத்ததை பறித்திடுவான் கோவிந்தா. உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மணநாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. வாட வாட வாட, கிட்ட வாட, கிட்ட.
ஆயத்தா.
ஆ சரி சரி, ஆ போதும் சேட்டு.